அனைவருக்கும் வணக்கம். ஆடி கிருத்திகை நன்னாளில் நம்முடைய கிரகாலயத்தில் சுவாமியினுடைய உத்தரவிற்கு இணங்க அவருக்கு விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது அவருடைய கருணையால் நமக்கெல்லாம் காட்டி கொண்டு அருள் கொடுத்து கொண்டிருக்கின்றார். விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது இரவு நடை சாற்றிய பிறகு அடுத்த நாள் காலையில் நடை திறக்கும் பொழுது முதல் தடவையாக நம்ம பார்க்கக்கூடிய தரிசனம் அப்படின்றது தான் விஸ்வரூப தரிசனம். இந்த தரிசனத்தில் எந்தவித ஆபரணங்களும் சுவாமிக்கு சாற்றப்படாது. மிகவும் எளிமையாக, அதாவது நடை சாற்றப்பட்ட நிலையில் தேவர்கள் அருவுருவமாக வந்து இறைவனை வணங்கிவிட்டு செல்லக்கூடிய காட்சி நமக்கெல்லாம் அந்த அதிகாலையில் கொடுத்து கொண்டிருக்க கூடிய அற்புதமான அந்த தரிசனம் அப்படின்றது தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது. நம்முடைய பிராப்தம் இன்று சுவாமி நமக்கெல்லாம் அந்த தரிசனத்தை காட்டி கொண்டிருக்கின்றார். குரு குகாச்சரணம்.